ஓகே.
ஸோ வந்துட்டு ஒரு bridal makeup அப்படின்னாலே நிறைய பேருக்கு வந்துட்டு எவ்வளோ மணி நேரம் டைம் எடுக்கும் அப்படின்றது தெரிய மாட்டேங்குது. ஆஃப் அன் ஹவர் சொல்கிறாங்க, சில பேர் த்ரீ ஹவர்ஸ் சொல்கிறாங்க, சில பேர்லாம் வந்து முகூர்த்த டைமுக்கு ரெடி ஆகிறதுக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு மணிலேருந்து நான் makeup பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமா. ம், ம். ஓகே.
ஸோ வந்துட்டு அந்த டைமிங் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சரி ஓகே, நான் மணி மைண்டடாவே இருக்கட்டும். எனக்கு மணி நீட் இருக்குன்னு தான் நான் உங்க உங்ககிட்ட அசிஸ்டண்ட்டாவே வரேன்.
வரேன். ஆ
எனக்கும் ஃபேமிலி இருக்கு, நான் ரன் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி போக போக அவங்க வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட் இல்லாமல் ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ம்
செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லைன்னா யாராக இருந்தாலும் யார்கிட்டயும் வேலைக்கு போகணுன்றது அவசியமே கிடையாது. ஸோ செல்ஃப் ரெஸ்பெக்ட் மேலே வேற பெரிய விஷயம் எதுவுமே இருக்காது. ஸோ அதனால நான் முடிவு பண்ணேன். அவங்க சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட போக போக மூஞ்சி காமி காமிக்க ஆரம்பிச்சாங்க. பட் அவங்க வந்து இப்போ இப்போ வந்து கோயம்புத்தூர்ல கொஞ்சம் எல்லாத்துக்கும் தெரிகிற ஃபேமஸான ஒரு makeup artist தான்.
ஓகே.
ஸோ போகும்போது நான் சொன்னேன், மேம் நீங்கள் எங்கேயாவது நிறுத்துங்க, நீங்கள் எதுவும் வாங்கி தர வேணாம், நான் என்னோட அமௌண்ட் கொடுத்து நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு. இல்லை நம்ம போயிடலாம், டைம் ஆயிரும் டைம் ஆயிரும்னு போக போக எம்டி ஸ்டொமக்கில் போனோன்னே எல்லா ஆக்சுவலாக எல்லாத்துக்குமே வந்து ட்ராவலிங்கில் வாமிட்டிங் ஃபீல் வரும்.
கண்டிப்பா.
வாமிட் வர மாதிரி இருக்குன்னு காரை நிறுத்த சொல்லிட்டு வாமிட் பண்ணிட்டு இருக்கேன். காரை விட்டு கூட இறங்கி வராமல் உள்ளே உட்காந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க.
ம்
ஸோ இதே அவங்க வாமிட் பண்ணியிருந்தா நான் என்ன பண்ணியிருப்பேன், உடனே காரை விட்டு இறங்கி போய் தண்ணி எடுத்து கொடுத்து அவங்க தலையை பிடிச்சி மேம் நீங்கள் ஓகேவா என்ன ஏதுன்னு நான் விசாரிச்சிருப்பேன்.
கண்டிப்பா.
ஸோ இப்பேற்பட்டவங்க கூட நம்ம ஒர்க் பண்ணுறோமே, நாளைக்கு நம்ம உயிரே போனால் கூட உள்ளே உட்காந்து சிரிப்பாங்க போல. ரெடி பண்ணி முடிக்கும் போதே என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க அம்மா வந்து எனக்கு கொஞ்சம் சாரி கட்டி விடுமா, அப்புறம் அவங்க இன்னொரு அண்ணா பொண்ணு அப்படின்னு சொன்னாங்க, இந்த என் இந்த பொண்ணுக்கும் கொஞ்சம் makeup பண்ணி விடுமா, நான் எவ்வளோ பேமெண்ட்டோ எல்லாமே பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, ஒரு பொண்ணுக்கு makeup பண்ண போய் ஒரு மினிமம் ஒரு ஆறு பேருக்கு நான் makeup பண்ணிட்டேன். சாரி டிராப்பிங்கும் எல்லாம் பண்ணிட்டேன், ஹேர் ஸ்டைலும் பண்ணிவிட்டேன். ஸோ அது எல்லாத்துக்கும் சேர்த்தி நான் ஒரு ஃபைவ் கே கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க, சரிம்மா ஓகே நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் வீட்டுக்கு போங்க, நாங்கள் அதுக்கப்புறம் அமௌண்ட் கொடுத்துட்றோம் அப்படின்னாங்க.
Okay.
வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கால் பண்ணால் ரெஸ்பான்ஸே இல்லை.
Hi YouTamil Paavai viewers எல்லாருக்குமே ஒரு பிக் பிக் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம்னா, ஸோ அதுக்கு முன்னாடி நிறைய லேடிஸ்க்கு வந்து ப்ரைடலில் நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ வந்துட்டு எப்படி ப்ரைடல் பண்ணணும், ஒரு ப்ரைடலுக்கு என்னென்ன கிட்டெல்லாம் வேணும், எத்தனை மணி நேரம் பண்ணணும், அதெல்லாம் நிறைய டவுட்ஸ் இருக்குது. அது எல்லா டவுட்ஸையும் கிளியர் பண்ண போகிறது தான் நம்ம பிரைடல் சத்யா. ஸோ அவங்ககிட்ட தான் இன்றைக்கி பேச போகிறோம். வணக்கம் சத்யா, நல்லா இருக்கீங்களா?
ஹாய் சார், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். ஸோ வந்துட்டு ஒரு bridal makeup அப்படின்னாலே நிறைய பேருக்கு வந்துட்டு எவ்வளோ மணி நேரம் டைம் எடுக்கும் அப்படின்றது தெரிய மாட்டேங்குது.
ஓகே.
ஆஃப் அன் ஹவர் சொல்கிறாங்க, சில பேர் த்ரீ ஹவர்ஸ் சொல்கிறாங்க, சில பேர்லாம் வந்து முகூர்த்த டைமுக்கு ரெடி ஆகிறதுக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு மணிலேருந்து நான் makeup பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம். ம் ம் ஓகே.
ஸோ வந்துட்டு அந்த டைமிங் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆக்சுவலாக வந்து எல்லாத்துக்கும் வந்து த்ரீ ஹவர்ஸ் மினிமம் தேவைப்படும்.
த்ரீ ஹவர்ஸ் தேவைப்படும்.
ஆமாம், த்ரீ ஹவர்ஸ் தேவைப்படும். எதுக்குன்னா அதில் இப்போது hair style, face makeup, saree draping இப்போ மூணுமே முடிக்கணும் அப்படின்னா அது அதுக்குன்னு சில ப்ரொசீஜர் இருக்குது. ஸோ அந்த ப்ரொசீஜர் நம்ம கரெக்டாக பண்ணால் மட்டுமே அவுட்கம் நல்லா வரும்.
ம்
ஸோ ரொம்ப ப்ரொஃபஷனலாக பண்ணுறாங்க, ரொம்ப இயர்ஸ் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்ற makeup artist வந்து minimum two and half hours அதுலலாம் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. இல்லை டூ ஹவர்ஸில் கூட முடிச்சிருவாங்க.
ஓகே.
ஸோ இப்போ பட்டிங் makeup artist எல்லாம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு த்ரீ ஹவர்ஸ் தேவைப்படும்.
த்ரீ இயர்ஸ் கண்டிப்பாக தேவைப்படும்.
கண்டிப்பாக தேவைப்படும்.
ஓகே, இந்த bridal makeup அப்படின்றது இப்போ நிறைய பேர் வந்து கிளாஸ் போகிறேன், நான் கிளாஸ் போயிட்டு ஃபிஃப்டீன் டேஸில் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க.
ஓகே. ம். ஓகே, ஓகே.
சில பேர் வந்து நான் த்ரீ இயர்ஸாக இருந்து இன்னமும் நான் கற்றுக்கல, இன்னும் நிறைய கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க.
ம், ம்.
ஒரு bridal makeup ஃபுல் கிட் நான் வந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு ஈவெண்ட்டை நான் தனியாகவே போய் நான் பண்ணிடணும் அப்படின்னா எவ்வளோ நாளுக்குள்ளே கற்றுக்கலாம்?
ஆக்சுவலாக எல்லாத்துக்கும் வந்து ஒன் மந்த் கோர்ஸ் எடுத்தால் தான் அவங்க வந்து ஃபுல்லாக ட்ரெயின் ஆகி வெளியே போகும்போது தனியாகவே வந்து அவங்க ஒரு bridal makeup எடுத்து ஹேண்ட் ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆவாங்க.
ஓகே.
ஸோ ஒரு மித் என்ன போயிட்டுருக்கு அப்படின்னா, த்ரீ டேஸில் நாங்கள் கிளாஸ் நடத்துகிறோம், நீங்கள் வந்து உங்களுக்கு ஜீரோ நாலேஜ் இருந்தாலும் ஓகே, நான் வந்து உங்களை makeup artist ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய பேர் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஆமாம், நிறைய சோஷியல் மீடியாலையும் இப்போ நிறைய பேஜ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ஒன் டே கிளாஸில் கூட நீங்கள் வந்து makeup artist ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி கூட எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் அது வந்து not possible என்ன கேட்க போனால். ஸோ எதனால் அப்படின்னா, makeup ப்ரெஷஸ் எடுத்துட்டாலே அதில் வந்து ஒரு ஒரு பேக்கு நம்ம வாங்குவோம், அதில் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் ப்ரெஷஸ் இருக்கும்.
ஓகே.
நான் போகும்போதே எப்படின்னா, பவுடர் ப்ரெஷ்னால் அது தனியாக இருக்கும், க்ரீம் ப்ரெஷ் க்ரீம் ப்ரெஷ் வந்து அது தனியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் எது எது எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு நான் தெரிஞ்சுக்கவே ரெண்டு நாள் ஆச்சு.
ஓ ஓகே.
ஸோ என் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி இருக்கும்போது யாருமே வந்து மூணு நாளில் makeup கோர்ஸ் முடிச்சு makeup artist ஆகலாம் அப்படின்றது சாத்தியமே கிடையாது. ஒன் மந்த் கோர்ஸ் எடுத்தாங்கன்னா ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸோட கண்டிப்பாக அவங்க வந்து ஃபுல் நாலேஜ் கெயின் பண்ணி வெளியே போகலாம். ஸோ ஒன் மந்த் ஆமாம் வேணும், கண்டிப்பாக வேணும்.
அப்போ மினிமம் வந்துட்டு ஒரு தேர்ட்டி டேஸ் வேணும். Full and full thirty days வேணும்.
ப்ராடக்ட் நாலேஜ், அவங்க சோஷியல் மீடியா எப்படி ஹேண்டில் பண்ணுறது, மார்க்கெட்டிங் எப்படி பண்ணுறது, ஸோ எல்லாமே வந்து நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம். ஒன் மந்த் கோர்ஸ் எடுத்தால் வந்து ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணிடுவோம்.
ஓகே ஓகே, நான் ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு makeup இதுலேயே போயிட்டேன். First of All sorry, உங்களை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லுங்கள்.
Okay, okay. <laughs> சரி, ஓகே.
ஸோ நீங்கள் இந்த makeup ஜேர்னி இப்போ வந்து அசிஸ்டண்ட்டாக இருந்து அப்புறம் நீங்கள் ஒரு bridal makeup artist ஆனது, அந்த ஒரு ஜேர்னி பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம், ம். ஓகே. ஓகே. ஆக்சுவலாக நான் மேரிட். ஸோ எப்படின்னா, நான் வந்து பிடெக் ஐடி படிச்சிருக்கேன். நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன்.
ஓகே
ஸோ நான் வந்து ஐடி ஃபீல்டில் வந்து சுத்தமாக நான் போகலை. எதனாலனா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஐடி ஃபீல்டுனாலே ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும் அப்படின்றத வந்து நிறைய பேர் சொல்லி நான் கண்ணார கூட பார்த்துருக்கேன்.
ஓகே, நானும் பார்த்துருக்கேன்.
ஸோ ஆமாம். ஸோ எல்லோரும் வெளி வெளியே வேணால் பெருமையாக சொல்லிக்கலாம், நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறேன், இவ்வளோ சேலரி வாங்குறேன்னு. பட் அவங்களுக்குள்ள எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்படின்றது அவங்களுக்கு மட்டுமே தெரியும். ஸோ என் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக அது எனக்கு தெரிய வந்தது.
கண்டிப்பாக.
ஸோ நான் வந்து IT field choose பண்ணல. பட் சின்ன வயசுலேருந்து மேக்கப்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வீட்டில் இருக்கும்போது அம்மா சாரீ எடுத்து நானே கட்டிக்கிறது, எனக்கு நானே makeup போட்டுக்கிறது, இப்படி தான் என்னோட makeup ப்ரொஃபஷன் வந்து எனக்குள்ளேயும் makeup ப்ரொஃபஷன் உள்ளே போக முடியும் அப்படின்றத வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது அந்த மாதிரி தான்.
ஓகே. ஆ ஆ
ஸோ செல்ஃப் makeup நான் நிறையா பண்ணுவேன். ஸோ எல்லோரும் ப இந்த வயசுலேயே நீ இவ்வளோ அழகாக பண்ணியிருக்க அப்படின்னு என்னை சொல்ல சொல்ல எனக்கு இன்னுமே மோட்டிவேட் ஆச்சு.
ஒரு சின்ன சின்ன என்கரேஜ் தான் இப்போ இங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு.
ஸோ ஆமாம். ஸோ ஒரு தடவை எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு ஒரு அக்கா இருக்காங்க. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ஸோ அவங்கெல்லாம் எப்படின்னா ஒரு ப்ரைடுக்கு வந்து பத்தாயிரரூபா கொடுத்து செலவு பண்ணி கல்யாண makeup பண்ணிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வசதி இல்லை.
ம் ம்
ஸோ அப்போ அவங்க என்கிட்ட கேட்டாங்க, நீ செல்ஃப் makeup பண்ணுற அளவுக்கு உங்ககிட்ட எல்லா ப்ராடக்ட்ஸும் இருக்குல்ல, அதை வச்சு எனக்கு நீங்கள் வந்து மேரேஜுக்கு makeup பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. சரி why not, நம்ம ஏன் இதை ட்ரை பண்ணக்கூடாது ஃபஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லி சரி ஓகே அப்படின்னா அவங்களுக்கு saree draping, hair style, face makeup மூணுமே நானே பண்ணேன்.
ஓகே.
அதுக்கு கிடைச்ச ரிவ்யூ வந்து வேறு லெவலில் இருந்தது.
ஸோ அதனால் வந்து சரி இது ஏன் நம்ம வந்து ஒரு கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி நம்மளும் makeup ஃபீல்டில் போகக்கூடாது அப்படின்றனால ஸோ அதுலேருந்து என்னோட ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு
Okay, okay. ஓகே. அப்ப அதுலேருந்து தான் அந்த ஒரு சின்ன தீப்பொறி தான் இப்போ இங்க கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு இல்லையா?
ஸ்டார்ட் ஆச்சு. எஸ், அஃப்கோர்ஸ்.
ஸோ வந்துட்டு நீங்க இப்போ இந்த makeup எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க வந்துட்டு என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம ஒரு ஃபுல்ஃபில்லா ஒரு makeup பண்ணிட்டோம்ப்பா இந்த ஒரு பர்சனுக்கு அப்படின்னு நீங்க அந்த ஒரு மூமெண்ட் இருக்கா நீங்க நினைச்சது? நிறைய ஈவெண்ட் போயிருப்பீங்க.
ஆக்சுவலாக போயிருக்கோம், நிறைய ப்ரைடும் பண்ணியிருக்கோம். எப்போ அது ஃபுல்ஃபில் ஆகும் அப்படின்னா த்ரீ இயர்ஸ் உள்ளே வந்து நாங்கள் யாரையுமே அலோவ் பண்ண மாட்டோம். அவங்க ரிலேஷனோ சொந்தக்காரங்க யாரோ ஒருத்தர் வேணால் கூட இருக்கலாம் அவங்களுக்கு ஹெல்ப்புக்கு.
ஆ. ஆமா, இந்த டவுட் எனக்கு நிறையவே இருக்கு.
ஓகே,
ஃபுல்லா வந்து makeup எடுத்துட்டு ஒரு ரிலே ஒரு ரிசப்ஷன் அப்படி போறோம்னா உங்க ஃபேமிலி ஆட்கள் யாருமே உள்ள விடாம ஃபுல் makeup பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நீங்க காட்டுறீங்க. ஏன் அது?
காட்டுறோம். எதனால் அப்படின்னா நாங்கள் வந்து மோஸ்ட்லி எல்லாமே வந்து ஹையர் அண்ட் ப்ராடக்ட்ஸ் தான் வச்சுருக்கோம். ஸோ எல்லாமே வந்து அந்த பெட்டு மேலே ஃபுல்லாகவே நாங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சு எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும், பொண்ணுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கணும்.
ஓகே.
மோஸ்ட்லி அவங்க வந்து நாங்கள் makeup எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு சாரீ ட்ராப்பிங் பண்ணுவோம்.
ஓகே.
ஸோ அவங்க வந்து ப்ளவுஸ் மட்டும்தான் போட்டிருப்பாங்க, இன்ஸ்கர்ட் போட்டிருப்பாங்க. மேலே நாங்கள் அதுக்கு மேலே வந்து ரோப் அந்த மாதிரி ஏதாவது நாங்கள் ஒன்று போட்டிருப்போம்.
Okay, okay.
So எல்லோரும் உள்ளே வராங்க, அவங்கள பார்க்க வராங்கன்னா அவங்க அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ நாங்களுமே குழந்தைங்கள்லாம் உள்ளே வந்தாங்கன்னா ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எடுத்து விளையாண்டாங்கன்னா அது ஒரு ஒரு ஃபவுண்டேஷனுமே மூணாயிரத்து ஐநூறுரூவா நாலாயிரரூவா, ஒரு ஐஷேடோ பேலட் டென் கே வருது.
உங்களுக்கு உங்க கவலை.
ஸோ அதோட வேல்யூ எங்களுக்கு தான் தெரியும்.
ஓகே.
அதில் ஒன்று மிஸ் ஆச்சுனாலும் எங்களுக்கு கஷ்டம், இல்லை அது கீழே விழு விழுந்து உடஞ்சாலுமே அது எங்களுக்கு கஷ்டம். அந்த இடத்துல நாங்கள் யாரையும் எதுவுமே பேச முடியாது. ஸோ எங்கனால எவ்வளோ சேஃபாக அதை ஹேண்டில் பண்ண முடியுமோ நாங்கள் பண்ணிக்குவோம்.
ஓகே.
இன்னொன்று மெயின் ரீசன் வந்து இப்போ அந்த காலத்து ஆளுங்களுக்கெல்லாம் எப்படின்னா ஒரு makeup makeup ஃபவுண்டேஷன் போடுறோம் அப்படின்னா அது கொஞ்சம் அடிக்கிற மாதிரி தான் தெரியும். பட் அந்த த்ரீ ஹவர்ஸ் நாங்கள் எல்லாமே முடிச்சு அவங்களுக்கு அந்த makeup செட் ஆனதுக்கப்புறம் தான் நேச்சுரலாக தெரியும். ஸோ கூட யாராவது அந்த வயசானவங்க அந்த மாதிரியெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா ஐயோ என்ன makeup இவ்வளோ ஹெவியாக இருக்குன்னு சொல்லி பொண்ணையும் சேர்த்து பயப்படுத்திடுவாங்க. அது எங்களுக்கும் கம்ஃபர்டபுளாக பண்ண முடியாது. ஸோ எல்லாருமே யாரையும் அலோவ் பண்ண மாட்டோம்.
ஓகே.
ஒருத்தர் மட்டும் வேணால் அவங்களுக்கு ஹெல்ப்புக்கு உள்ளே இருக்க சொல்லிட்டு makeup முடிச்சதுக்கப்புறம் தான் யாராக இருந்தாலும் உள்ளே வந்து பார்க்கணும். ஸோ எப்போ அது எங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகும்னா எல்லாரும் பார்த்ததுக்கப்புறம் சே makeup சூப்பராக இருக்குது, வேறு லெவலாக இருக்குது, அவங்க அவங்க மாதிரியே இருக்காங்க, அவங்க டோன்லேயே இருக்குது makeup அப்படின்னு நம்மளை என்கரேஜ் பண்ணும்போது தான் நான் பண்ண makeup ஓகே நல்லா இருக்குது, எனக்கு ஃபுல்ஃபில் ஆகும்.
ஸோ அப்போ பார்க்கும்போது தான்.
அந்த ஒரு வார்த்தை தான், உங்கள் ஒர்க் நல்லா இருக்குது அப்படின்ற அந்த வார்த்தை கேட்டால் ஃபுல்ஃபில்லாக இருக்கும்.
ஓகே. சூப்பர், சூப்பர். ஒரு ஓகே, ரொம்ப அழகா சொன்னீங்க. இப்போ வந்துட்டு அசிஸ்டண்ட்டாக இருந்து நீங்கள் makeup artist ஆக ஆயிருக்கீங்க.
எஸ்,
அப்போது அப்போ பார்த்த கண்ணோட்டம் வேற மாதிரி இருக்கும்.
ஓகே
நீங்கள் makeup artist ஆயிட்டீங்க, அப்போ பார்க்குற கண்ணோட்டம் வேற மாதிரி இருக்கும். இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸுன்னு நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஓகே ஆ ஓகே ஓகே நானும் அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒன் மந்த் கோர்ஸ் போனேன். ஸோ கோர்ஸ் முடிச்சுட்டு போர்ட்ஃபோலியோன்னு ஒன்று வைப்பாங்க. அந்த போர்ட்ஃபோலியோ எதுக்கு அப்படின்னா அந்த ஒன் மந்தில் நாங்கள் என்னென்ன படித்தோமோ நாங்கள் ஒரு மாடலை கூட்டிகிட்டு போய் அதை நாங்கள் செல்ஃபாக makeup பண்ணுவோம். ஸோ அந்த அவுட்கம்மில் தான் தெரியும் அந்த ஒன் மந்த் நாங்கள் எவ்வளோ படிச்சிருக்கோம், கரெக்டாக நாங்கள் பண்ணுறோமா இல்லை என்ன மிஸ்டேக் பண்ணுறோம் எல்லாமே நம்ம செல்ஃபாக பண்ணும்போது தான் தெரியும். ஸோ அந்த மாதிரி போர்ட்ஃபோலியோ அன்னைக்கு என்னோடய makeup வந்து நான் ரொம்ப நீட்டாக சூப்பராக எங்கள் என்னோடய மேமோட ஹெல்ப் கூட இல்லாமல் நான் தனியாக சூப்பராக பண்ணியிருந்தேன். ஸோ அதை பார்த்து எங்கள் மேம் வந்து சரி ஓகேம்மா, உங்கள் ஒர்க் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஸோ என் கூட அசிஸ்டண்ட்டாக நீங்கள் ஒர்க் பண்ண உங்களுக்கு இஷ்டமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ஓகே.
சரி ஓகே மேம், என்ன நான் ஏன் ஓகே சொன்னேன் அப்படின்னா, நான் அசிஸ்டண்ட்டாக போகணும் அப்படின்றதுக்காக நான் makeup மேப் makeup கோர்ஸ் முடிக்கல.
ஓகே.
நான் ஓகே சொன்னதுக்கு ரீசன் என்னென்னா, நான் ஒன் மந்த் கோர்ஸ் போயுமே மெயின் ரீசன் எனக்கு ஃபவுண்டேஷன் கலர் எப்படி சூஸ் பண்ணுறது அப்படின்றத அவங்க சொல்லித்தரல.
ஓகே.
நிறைய ட்ரிக்ஸு எனக்கு சொல்லித்தரல. அவங்க ப்ராடக்ட்ஸ் எங்கே வாங்குறாங்கன்னு சொல்லித்தரல.
ம்.
நான் அவங்க யாருன்றதை மென்ஷன் பண்ணல, பட்டு இதுதான் உண்மை. நிறைய இடத்துல இதுதான் நடக்குது.
கண்டிப்பா இதான் நடந்துட்டு இருக்கு இப்போ வரைக்கும். ம், ம்.
ஆமாம், அவங்க ஃபுல்லாகவே அவங்க டெக்னிக்ஸு ட்ரிக்ஸ் எதுவுமே ஃபுல்லாகவே நம்மளுக்கு வாங்குற அமௌண்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு அவங்க சொல்லி தரதில்லை. ஸோ நான் என்ன பண்ணேன், சரி ஓகே நம்ம போகலாம். அப்போ தான் அவங்க வேனிட்டியில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்காங்க, என்ன பிராண்ட் வச்சுருக்காங்க. அப்புறம் நான் கூட அசிஸ்டிங் ஒர்க் பண்ணும்போது நான் பக்கத்தில் தான் இருப்பேன். அப்போ ஒரு பிரைடுக்கு நான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது தான் அவங்க பண்ணுறாங்களா இல்லை எக்ஸ்ட்ராவாக ஏதாவது பண்ணுறாங்களா எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
ம்.
சரி ஓகே, நம்மளுக்கு ஃபுல் நாலேஜ் நான் இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிற வரைக்கும் ஓகே நான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் போகலாம் அப்படின்னு சொல்லி ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அவங்க கூட நானும் ட்ராவல் பண்ணேன். கொஞ்ச நாள் போக போக என்னாச்சு அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு ஒரு makeup அசிஸ்டன்ட் ஒர்க் வந்து டூ கே தரேன் அப்படின்னு சொன்னாங்க. பட் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஃபைவ் makeup தொடர்ந்து கூட்டிகிட்டு போவாங்க. ஃபைவ் makeup போயிட்டு வந்தால் டென் கே வரணும்.
ஆ.
பட் அவங்க வந்து எயிட் கே தான் தருவாங்க.
ஓகே, ஓகே.
செஞ்ச வேலைக்கு காசு தர மாட்டாங்க.
ஐயய்யோ! ஓ! Okay, okay.
so Balance அந்த டூ கே நான் கேட்க போனேன்னா, அப்போ நீங்கள் மணி மைண்டடா, மணி மைண்டடாக இருந்தால் என் கூட ஒர்க் பண்ண முடியாது அப்படின்வாங்க.
ம், ம்.
நான் ஏன் மணி மைண்டட்? சரி ஓகே நான் மணி மைண்டடாகவே இருக்கட்டும், எனக்கு மணி நீட் இருக்குன்னு தான் நான் உங்க உங்ககிட்ட அசிஸ்டண்ட்டாகவே வரேன்.
வரேன். ஆ.
எனக்கும் ஃபேமிலி இருக்குது, நான் ரன் பண்ணும். ஸோ அந்த மாதிரி போக போக அவங்க வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட் இல்லாமல் ட்ரீட் பண்ண ஆரம்பித்தாங்க.
ம்.
செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லைன்னா யாராக இருந்தாலும் யார்கிட்டேயும் வேலைக்கு போகணுன்றது அவசியமே கிடையாது.
கண்டிப்பா.
ஸோ செல்ஃப் ரெஸ்பெக்ட் மேலே வேறு பெரிய விஷயம் எதுவுமே இருக்காது. ஸோ அதனால் நான் முடிவு பண்ணேன். அவங்க சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட போக போக மூஞ்சி காமி காமிக்க ஆரம்பித்தாங்க. But அவங்க வந்து இப்போ இப்போ வந்து கோயம்புத்தூரில் கொஞ்சம் எல்லாத்துக்கும் தெரிகிற ஃபேமஸான ஒரு makeup artist தான்.
okay. ஓகே. ஆனா எப்படியும் அவங்களோட இன்னொரு முகம் இருக்கு.
ஸோ அவங்க இருக்குது.
ம், ம்.
சோஷியல் மீடியாவில் மட்டும் ரொம்ப சிரித்து பேசுவாங்க, எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. பட் அவங்க கூட ட்ராவல் பண்ணும்போது தான் அவங்களோட இன்னொரு ஃபேஸுமே தெரிய ஆரம்பிக்குது.
ஓகே.
ஸோ சின்ன சின்ன விஷயம்தான். இப்போது என்னை வந்து மதுரைக்கு கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ நான் அவங்க வீட்டில் வந்து அவங்க அம்மா தான் எல்லா வேலையும் செய்வாங்க.
ஆ.
ஸோ எங்கள் வீட்டிலலாம் எப்படின்னா, நான் தான் எல்லாமே ஃபேமிலி எல்லாமே நான் பார்த்துட்டும் இந்த ஒர்க்கும் நான் போகணும். மிட் நைட்லலாம் ட்ராவல் பண்ணுவோம். ஸோ மிட் நைட்டில் ஆமாம் மிட் நைட்டில் one o'clock two ஓ கிளாக்லாம் ட்ராவல் பண்ணுவோம்.
ஓகே. ரெண்டுமே டேக்கிள் பண்ணணும் வேற.
ஸோ ஒரு நாள் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் லேட்டாக போயிட்டு அவங்க சொன்ன லொக்கேஷனுக்கு அவங்க காரில் வந்துடுவாங்க, நான் டூ வீலரில் போகணும்.
ம், ம். ஓகே.
அந்த ஃபைவ் மினிட்ஸ் ஏன் லேட் அப்படின்னா, நான் அன்றைக்கி மழை வந்துச்சு. அப்போவுமே நான் சொன்ன டைமுக்கு நான் போகணுன்னு மழையில் நனைஞ்சிட்டே போயிட்டேன்.
ஓகே.
ஸோ அங்கே போனோடனே நான் அவ்வளோ நனைஞ்சிருக்கேன். அவங்க என்னை பார்க்குறாங்க, நான் என்ன நீங்கள் வர வர இவ்வளோ லேட் பண்ணுறீங்க, உங்களால் டைம் கீப் அப் பண்ண முடியாதா? நான் போனோடனே ஒரு மனிதாபிமானம் இருக்கிறவங்களா இருந்தால், ஐயோ ஏம்மா இப்படி நனைஞ்சிட்டு வந்திருக்கேன், நீ ஓகேவா, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட் எடு, அப்புறம் கூட ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லியிருக்கணும்.
ம். ஓகே.
பட் நான் போனதுக்கப்புறம் ரொம்ப மூஞ்ச காமிச்சாங்க. அவங்க பேசின வேர்டு எனக்கு இப்போ வரைக்குமே அது ஏன்டா இப்படி பேசினாங்க, அப் நம்ம ஏன் இவங்க கூட ஒர்க் பண்ணோம் அப்படின்ற அளவுக்கு எனக்கு ஃபீல் பண்ண வச்சுது.
ம், ம்.
ஸோ நான் போய் நல்லா கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நான் makeup ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எடுத்து ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு தான் ப்ரைடே வந்தாங்க.
ஓகே.
But அந்த அஞ்சு நிமிஷம் அவங்களுக்கு அன்றைக்கி பெருசாக தெரிஞ்சுதுன்னு என்கிட்ட அந்த அளவுக்கு ஹார்ஷாக பேசினாங்க.
okay.
ஸோ நான் சொ என்ன ஒரு ரெக்வெஸ்ட்னா, எல்லாருமே மனுஷங்க தான்.
ஓகே.
எல்லாத்துக்கும் ஃபீலிங்ஸ்னு ஒன்று இருக்கும்.
ம், ம், ம்.
எல்லாத்துக்கும் ஃபேமிலியில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கும்.
ஆனா அது எப்படி மதிக்கிறாங்கன்றதுல தான் இருக்கு.
ஆமாம்.
ஓகே, புரியுது.
ஸோ நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நம்ம கூட இருக்கவங்கள என்றைக்குமே வந்து நம்ம ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நடத்தணும்.
ம்.
ஸோ அது ஒன்று.
மட்டம் தட்டி பேசுற மாரி, இந்த மாரி மூஞ்ச காட்டாம இப்ப நெறைய பேர் அதான் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக. ம் ஆ அதே மாதிரி சாப்பிடாமையே கூட்டிகிட்டு போனாங்க மதுரைக்கு. ஸோ போகும்போது நான் சொன்னேன், மேம் நீங்கள் எங்கேயாவது நிறுத்துங்க, நீங்கள் எதுவும் வாங்கி தர வேணாம், நான் என்னோட அமௌண்ட் கொடுத்து நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு. இல்லை நம்ம போயிடலாம், டைம் ஆயிரும் டைம் ஆயிரும்னு போக போக எம்டி ஸ்டொமக்கில் போனோடனே எல்லா ஆக்சுவலாக எல்லாத்துக்குமே வந்து ட்ராவலிங்கில் வாமிட்டிங் ஃபீல் வரும்.
கண்டிப்பா.
நான் வாமிட் பண்ணுறதுக்கு வாமிட் வர மாதிரி இருக்குன்னு காரை நிறுத்த சொல்லிட்டு வாமிட் பண்ணிட்டு இருக்கேன். காரை விட்டு கூட இறங்கி வராமல் உள்ளே உட்காந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க.
ம்.
ஸோ இதே அவங்க வாமிட் பண்ணியிருந்தா நான் என்ன பண்ணியிருப்பேன், உடனே காரை விட்டு இறங்கி போய் தண்ணி எடுத்து கொடுத்து அவங்க தலையை பிடிச்சி, மேம் நீங்கள் ஓகேவா என்ன ஏதுன்னு நான் விசாரிச்சிருப்பேன்.
கண்டிப்பா.
ஸோ இப்பேற்பட்டவங்க கூட நம்ம ஒர்க் போ ப பண்ணுறோமே, நாளைக்கு நம்ம உயிரே போனால் கூட உள்ளே உட்காந்து சிரிப்பாங்க போல, வேணாடா சாமி.
இப்படியும் இருக்காங்க அப்படின்றதுக்கு இவங்கள மாரி ஆட்கள்லாம் ஒரு உதாரணமா இருக்காங்க.
இருக்காங்க இருக்காங்க.
ஸோ வந்துட்டு இப்போ எல்லா ஃபேமிலியுமே ஒரு மேரேஜ் பண்றாங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வச்சுக்கோங்க.
ஓகே.
அவங்களுக்கு வந்துட்டு யாரு வந்துட்டு ஒரு பெஸ்ட் makeup artist ட நம்ம கூப்பிடணுன்றது தெரிய மாட்டேங்குது.
ம் ஓகே.
நெறைய பேர் வந்துட்டு இப்போ நீங்க சொல்ற மாரி அசிஸ்டன்ட் எல்லாமே இப்போ வந்துட்டு பேக் எடுத்துட்டு நானும் ஒரு makeup artist ன்னு கிளம்பிடுறாங்க.
ம் ம் makeup artist அப்படின்றாங்க.
ஒரு பெர்ஃபெக்ட்டான makeup artist னா எப்படி சூஸ் பண்றது?
எப்படி சூஸ் பண்ணுறதுன்னா, அவங்க யார்கிட்ட படிச்சிருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஸோ அவங்களோட makeup எல்லாம் வந்து அவங்க ப்ரொஃபைல் எந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ணுறாங்க, மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்கணும்.
ஓகே.
அவங்க ஒர்க் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். ஸோ இப்போ எல்லாரும் எப்படின்னா, இப்போ நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க makeup artist வந்து ஒரு பேக்கேஜுக்கு ஒரு டுவெண்ட்டி கே வாங்குறாங்க அப்படின்னா, இப்போ இருக்க பட்டிங் makeup artist வந்து நான் ஃபைவ் கே வாங்குறேன் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ எங்ககிட்ட வந்து என்கொயரி பண்ணுறாங்க அப்படின்னா, நான் டுவெண்ட்டி கே சொன்னால், என்னங்க நீங்கள் டுவெண்ட்டி கே சொல்கிறீங்க, எங்கள் ஏரியாவில் பக்கத்து வீட்டு பொண்ணு makeup பண்ணுறாங்க, அவங்க ஃபைவ் கே தான் சொல்கிறாங்க பண்ணுறாங்க, நான் நீங்கள் டுவெண்ட்டிக்கு நீங்கள் பண்ண வேணாம், நாங்கள் அவங்கக்கிட்டே புக் பண்ணிக்கிறோன்னு போயிடுறாங்க.
ம். அவங்க ஒரு ஃபைவ் கே தான் பண்றாங்க அப்படி. ஆ. ஓகே.
மெயினாக அவங்க பார்க்க வேண்டிய விஷயம், நாங்கள் என்ன மாதிரி பிராண்ட் எல்லாம் யூஸ் பண்ணுறோம். நாங்கள் யூஸ் பண்ணுறது எல்லாமே இன்டர்நேஷ்னல் பிராண்ட்.
ம்.
So அவங்க வந்து பட்டிங் makeup ஆர்டிஸ்ட்னா எல்லாமே வந்து இப்போ ரொம்ப அஃபர்டபுள் என்ன என்ன ப்ராடக்ட் இருக்கோ அதுதான் வாங்குவாங்க.
okay.
அவங்க வந்து இன்டர்நேஷ்னல் பிராண்ட் வாங்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் தான் அந்த அளவுக்கே வாங்குவாங்க. ஸோ ஃபினிஷிங் அந்த அளவுக்கு வராது.
ஓகே.
எங் நாங்கள் கொடுக்குற ஃபினிஷிங் அவங்களுக்கு வராது.
டிஃபரன்ஸ் இருக்கும்.
ஸோ அதெல்லாமே அவங்க மெயினாக பார்க்கணும். அமௌண்ட்டு தான் பெருசு அப்படின்னு பார்த்தாங்கன்னா, அந்த ஒரு பெரிய அந்த ஒரு நாள் தான் அந்த பிக் டேவே அவங்களுக்கு. ஸோ அதில் இருக்கிற அந்த ஃபோட்டோ ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து லைஃப் லாங் அவங்க பார்த்து பார்த்து இருக்கும்.
ஒரு மெமரபிளா இருக்கும்.
ஸோ அதை வந்து அவங்க நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல makeup artist ஐ வந்து சூஸ் பண்ணணும்.
ஓகே. இப்ப நீங்க இதுவரைக்கும் makeup போட்டிருப்பீங்க. இதுல நீங்க ரொம்ப ஹேண்டில் பண்ண ஒரு கஷ்டமான மொமெண்ட் இருக்கா? ச்சே! இப்படி இந்த இடத்துல போயிட்டு இந்த கஷ்டம் மட்டும் நான் படவே கூடாது இதுக்கப்புறம் அப்படின்னு ஏதாச்சும் மொமெண்ட் இருக்கா?
ஓகே. இருக்கு. நான் ஒரு makeup முடித்தேன். ஸோ அந்த பொண்ணை வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணி விட் விட்டுட்டேன். ரெடி பண்ணி முடிக்கும் போதே என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க அம்மா வந்து எனக்கு கொஞ்சம் சாரீ கட்டி விடுமா, அப்புறம் அவங்க இன்னொரு பொ- அண்ணா பொண்ணு அப்படின்னு சொன்னாங்க. இந்த என் இந்த பொண்ணுக்கும் கொஞ்சம் makeup பண்ணி விடுமா, நான் எவ்வளோ பேமெண்ட்டோ எல்லாமே பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, ஒரு பொண்ணுக்கு makeup பண்ண போய் ஒரு மினிமம் ஒரு ஆறு பேருக்கு நான் makeup பண்ணிட்டேன். சாரீ ட்ராப்பிங்கும் எல்லாம் பண்ணிட்டேன், ஹேர் ஸ்டைலும் பண்ணி விட்டேன்.
ம்.
ஸோ அது எல்லாத்துக்கும் சேர்த்தி நான் ஒரு ஃபைவ் கே கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க, சரிம்மா ஓகே நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் வீட்டுக்கு போங்க, நாங்கள் அதுக்கப்புறம் அமௌண்ட் கொடுத்துட்றோம் அப்படின்னாங்க.
ஓகே.
வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கால் பண்ணால் ரெஸ்பான்ஸே இல்லை. எவ்வளோ தடவை அவ்வளோதான் முடிஞ்சது.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்க
அந்த அமௌண்ட் வாங்க முடியாது, நம்ம என்ன பண்ணாலும் அவங்க கிட்டேருந்து வாங்க முடியாது.
அப்ப இந்த மாரி எல்லாம் மொமெண்ட்ட கூட இருக்கு.
இருக்காங்க, இருக்கு.
ஓகே. ஐயய்யோ! ஏங்க இப்படியெல்லாம் பண்றீங்க?
செஞ்ச வேலைக்கு காசு தர மாட்டேங்கிறாங்க,
ஆ ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு makeup பண்ணணும்னு கூப்பிட்டுட்டு போயிட்டு, இப்ப அஞ்சு பேருக்கு பண்ணிட்டு பேமெண்ட் தராம.
பேமெண்ட் தரல.
Okay, okay. ஆனா வந்துட்டு இப்ப இருக்க நெறைய ஸ்டூடண்ட்ஸ் வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, நான் எங்க நான் அசிஸ்டன்ட்டா வொர்க் பண்றேன்.
ம்.
ஆனா எங்க டீச்சரோ ஆர் எங்க ஆசிரியர் வச்சுக்கோங்க.
ஓகே. ம், ம், ம்.
அவங்க வந்துட்டு ஒரு சில விஷயம் தான் சொல்லி தராங்க. ஒரு சில விஷயம் சொல்லி தர மாட்றாங்க அப்படின்னு மேஜரா இப்ப நெறைய பட்டிங் makeup artist எல்லாம் சொல்றாங்க.
ஓகே. ம், ம்.
அவங்களுக்கு வந்து ஏன் அந்த மாரி மேஜரா அந்த இஷ்யூ இருக்கு? ஏன் சொல்லி தர மாட்றாங்க?
ஆ.
குருனாலே வந்துட்டு நமக்கு எல்லாமே சொல்லிக் குடுத்தா தான் அவர் குரு.
ஆமா.
அந்த குருவே வந்துட்டு நான் இவ்வளவு தான் சொல்லி தருவேன். ஏன்னா நீ என்னை விட வளர்ந்துட்ட அப்படின்ற மாரி எல்லாம் பாலிடிக்ஸ் பேசுறாங்க.
ம், ம். இருக்கு.
இதெல்லாம் ஏன் இருக்கு ஃபர்ஸ்ட் அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கீங்களா?
இருக்கு, இருக்கு. உண்மையான குரு யாரு அப்படின்னா, அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு நல்ல லெவலுக்கு போனா அதை பார்த்து சந்தோஷப்படுறவங்க தான் உண்மையான குரு. சில பேர் இருக்காங்க, எ- எ- என் கூடயே தான் நீ கடைசி வரைக்கும் பின்னாடியே இருக்கணும், நீ அசிஸ்டண்ட்டாக தான் ஒர்க் பண்ணணும், நீ அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க.
ஓகே. ஆ.